செய்யலாம் செய்ய வேண்டாம்னு சொல்லும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம்னா பிறயங்களையோ நஷ்டங்களையோ மனக்குளை சக்தியோ நம்ம இழப்புகளை குறைத்துக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கும் இந்த ஒரு மாதம் மட்டும் உங்களுடைய கவனக்குறைவும் உங்களுடைய பேச்சில் தடிவும் கனி தனிவாக கனிவாக இருந்தீங்கன்னா எல்லாத்தையும் குறைச்சி செயல்பட முடியும் அதுதான் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் இந்த பரிகாரம் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க உளுந்து வந்து ராகுவோடைய தானியம் எட்டில் ராகு இருக்கார் தடிப்பாக வாகனங்கள் விபத்துக்கள் வராமல் இருக்கும் பொருளாதாரத்தில் இந்த வாழ்ந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த கமிட்மெண்ட் தவணைகளை கட்டுறதற்கு கொஞ்சம் இந்த பங்குனி மாதத்தில் மட்டும் எப்போதுமே சிம்மராசிக்காரங்களுடைய பேச்சு எடுபடாது அரசாங்கத்துக்கு லோன் போயிருந்தீங்க அப்படின்னு நான் அப்படியே வச்சுருப்பேன் அந்த ஃபைல் அடுத்த கட்டத்துக்கு போகாது எல்லாம் அல்ல குருவினுடைய அருளோடும் அன்னை ஸ்ரீ முகாம்பிகின் திருவருளோடும் இஷ்ட தெய்வம் வீராஞ்சனையின் அருளோடும் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் எம்டிவி நேயர்களுக்கும் அனைத்து உலக மக்கள் அனைவருக்கும் அடியின் ராணிப்பேட்டை மனிதரின் பணிவான வணக்கத்தை சொல்லி இந்த பங்குனி மாத பலன்களை எனது கண்ணோட்டத்தில் எனக்கு அறிந்த கடுகளவு உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் சிம்மராசியில் பிறந்தவர்களே இந்த பங்குனி மாதத்தில் தன்னம்பிக்கை அதிகம் உள்ளவர்கள் நீங்கள் எப்போதுமே அந்த பலம் கமாண்டிங் சொல்லக்கூடுவாங்க ஆர்டர் போடுற இடத்துல தான் இருக்கணும் தனித்திறன் கொண்டவர்கள் இப்படின்னு எல்லா ஜோசியரும் இதெல்லாம் சொல்லுவாங்க அது உண்மைதான் அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை அந்த சிம்ம ராசியுடைய அந்த மக நட்சத்திரம் சிம்ம ராசி இதெல்லாம் இருந்த சிம்ம லக்கணம் இப்படிலாம் இருக்கும்போது அந்த கிரகத்துடைய ஒரு நட்சத்திற்கு உண்டான குணாதிசயங்களை வச்சு நம்ம சொல்கிறது தான் வேறு ஒன்றும் இல்லை அப்படி இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கருக்கு இந்த பங்குனி மாதம் ஏற்றமும் இறக்கமும் இருக்கக்கூடிய மாதமாக தான் இருக்கும் அது என்ன ஏற்றம் அது இறக்கம் அப்படின்னா சீராக இருக்காது கணவன் மனைவிகள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இங்கே கம்மியாக இருக்கும் ஏன்னா ஏழாம் இடத்துல செவ்வாயும் சூரியன் இருந்தார் இப்போ செவ்வாயும் சனியும் இருக்கார் இதனால் ஒரு மனக்கஷ்டங்கள் தம்பதிகள் மாசி மாதத்துலேயே சில பேருக்கு மனக்கஷ்டத்தினால் பிரிந்திருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள் பிரிந்திருந்தவர்கள்லாம் விரைவில் சேர்ந்து விடுவீர்கள் ஏதோ ஒரு மன கஷ்டம் சின்ன ஒரு ஈகோ ஏன்னா இவங்களுக்கு கேள்வி கேட்டே பழகி போச்சு சிம்மராசிக்காரங்களுக்கு ஆப்போசிட் பழகும் அதே மாதிரி கேள்வி தான் என்ன பண்ணுறது அவங்க பதில் சொல்லி பழக்கம் இல்லையுங்க அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் இருக்கும்போது இந்த குழப்பங்கள் இருக்கும் பொருளாதாரத்தில் இந்த வாழ்ந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த கமிட்மெண்ட் தவணைகளை கட்டுறதுக்கு கொஞ்சம் இந்த பங்குனி மாசத்தில் மட்டும் எப்போதுமே சிம்மராசிக்காரங்களுடைய பேச்சு ஈடுபடாது அரசாங்கத்துக்கு லோன் போயிருந்தீங்க அப்படின்னு அப்படியே வச்சுருப்பான் அந்த ஃபைல் அடுத்த கட்டத்துக்கு போகாது ஏன்னா சூரியன் என்ன பண்ணுற ராசியாதிபதி எட்டில் மறைஞ்சிடறார் அங்கே ஏற்கனவே ராகுவேரர் இருக்கார் இதனால் அப்படியே பெண்டிங்கில் தான் இருக்கும் அதனால் ஒரு ஏற்றம் இருக்க இந்த தவணைகள் கட்டுறதுக்கு சில சமயங்களில் ஒரு ரூபா ஒரு கையில் ஒரு ரூபா இருக்குன்னா இன்னொரு ஐயாயிரம் வந்துச்சுன்னா பரவாயில்லன்னு பார்த்தா அது வராது இந்த ஆயரருவா செலவானதுக்கு அப்புறம் திடீர்னு ஒரு ரூபா வரும் கடைசி நேரத்தில் உங்களுக்கு தேவைகள் பூர்த்தியாகும் சர்ப்ளஸான ஒரு ஃபண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை லிக்விட் கேஷ் இருக்காதுன்னு சொல்லலாம் வியாபாரத்தில் இருக்கவங்க மினிமம் ஒவ்வொருத்த அவங்க ரேஷியோ அடிப்படையில் வச்சுருப்பாங்க அந்த ரேஷியோ அடிப்படையில் பணம் இருக்காது லிக்விட் கேஷ்ங்கிறது இல்லாமல் இந்த தவணைகளை வாங்கி கொடுக்குறதும் அப்புறமா ரொட்டேஷன் பண்ணுறதும் ஒரு சீட்டு எடுத்து இன்னொரு எடுத்து கொடுக்குறதும் அந்த மாதிரி இருப்பாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் அவங்க பேச கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை தான் இருக்கும் வீட்டுக்கு வந்தால் அவங்க அதுக்கு மேலே ரெண்டு கொரிசு வச்சுருப்பாங்க சில மரதிகள் ஏற்படுக்கும் அதாவது வாகனங்கள் இருக்கும் அது திடீர்னு பார்த்திங்கன்னா அது ரீசெலவு அதாவது ரிப்பேர் செலவு வரும் பழுதுபார்ப்புகள் செய்யக்கூடிய தொகை திடீர்னு எதிர்பாராத விதமாக நம்ம அந்த சில விஷயங்கள் கூட வண்டினா ரிப்பேர் வரதான் செய்யும் ஆனால் அந்த ரிப்பேர் செலவு நம்ம எதிர்பார்த்துக்க மாட்டோம் திடீர்னு வரும் ஒவ்வொருத்துக்கும் ஒரு செலவு வரும்போது நம்மளுடைய பட்ஜெட்டுகள் இடிக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக ஏற்றமும் இறக்கமும் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் அதை சமாளிப்பதற்கு கடைசி நேரத்தில் உங்களுக்கு பலம் வந்து சேர்ந்துடும் அது மாதத்தினுடைய பின்பகுதியில் அதே மாதிரி அதாவது வீட்டில் பேசும்போதும் சரி புதுசாக கல்யாணம் ஆனவங்களும் சரி விட்டு கொடுத்து போவது நல்லது இந்த கிரக நிலைகள் இப்படி இருக்குது இதனுடைய தன்மை நம்ம வெப்பமான கிரகங்கள் இருக்கும்போது சனியோடய வீட்டில் சூரியன் இருக்கிறதோ சனி கூட செவ்வாய் சேர்ந்து இருக்கிறதோ ஒரு மன உருவாக்கும் அப்போ இது வந்து ஜோசியர் சொல்லிட்டாரு இந்த கிரகங்கள் இப்படி தான் இருக்குது அப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நடந்துக்கணும் அப்படின்னு ஒருத்தர பதட்டப்படாமல் உணர்ச்சி வசப்படாமல் ஓரளவுக்கு தன்மையாக பேசினாங்கன்னா அவங்க இந்த பிரிவினையை தவிர்க்க முடியும் அப்போ அந்த பிரிவினையை தவிர்க்கிறதுக்கு இந்த ஜாதகங்கிறது என்னென்ன ஒரு வழிகாட்டுது அந்த வழிகாட்டுதல் என்னென்ன இந்த கிரகங்கள் இப்படி இப்படி இருக்கும்போது இதை செய்யலாம் இதை எதுவும் செய்யக்கூடாது இதை செஞ்சிங்கன்னா நம்ம இழப்புகள் அதிகமாக இருக்கும் இப்போ ஏழர் நடக்குது சில பேருக்கு ஏழர் நாள் சனி சரி நல்லா இருந்திருந்தால் ஜோசியர் சொன்னார்னா இந்த இடத்த போட்டால் முதல் போட்டால் நமக்கு லாபம் கிடைக்குன்னு சொல்லலாம் இல்லை சாமி இப்போ போடாதீங்க போட்டால் இழப்பு வந்துடும் நஷ்டம் வந்துடும் சொல்லலாம் இல்லையா அந்த மாதிரி சில விஷயங்களை செய்யலாம் செய்ய வேண்டான்னு சொல்லும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம்னா பிறயங்களையோ நஷ்டங்களையோ மனக்களை சக்தியோ நம்ம இழப்புகளை குறைத்துக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கும் அதனால் புதுசாக தம்பதிகள் கல்யாணவர்கள் என்னடா திடீர்னு ஒருத்தர் தடிப்பாக பேசுகிறோம்னு சொல்லாமல் அதை விட்டு கொடுத்து போவது இந்த குறுகிய காலத்துக்கு சித்திரை மாதம் வந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் இந்த மாதம் நீங்கள் முடிஞ்ச அளவு எட்டுல ராகு இருக்கிறதுனால ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால அவங்களுக்கு பணம் கையில் இருக்காதுன்னு நான் சொல்லியிருக்கேன் எவ்வளோ பணம் இருந்தாலும் அவங்களுக்கு தேவைக்கு மீறி செலவு இருக்கும் திடீர் திடீர்னு வரும் திடீர்னு ஒரு எதிர்பாராத சிஸ்டம் வரும் திடீர்னு எல்ஐசி இன்சூரன்ஸ் பாலிசி வரும் திடீர்னு வண்டியில் ஒரு கேக்காயிடுச்சு அதை மாற்றணும்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலை பார்ட்ஸ் படிச்சுப்பாங்க இன்சூரன்ஸ் வரும் இந்த மாதிரியான செலவுகள் உங்களுடைய கண்ணோட்டத்தில் இல்லாமல் திடீர்னு வரும்போது அதுக்கு பற்றாக்குறை வரும் அந்த பற்றாக்குறை வரும்போது கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும் அது பெருசாக இருக்காது திரும்ப சரியாயிடும் இந்த ஒரு மாதம் மட்டும் உங்களுடைய கவனக்குறைவும் உங்களுடைய பேச்சில் தடிவும் கனி தனிவாக கனிவாக இருந்தீங்கன்னா எல்லாத்தையும் குறைச்சி செயல்பட முடியும் அதுதான் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் பொதுவாக இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த உளுத்தம் வடை நம்ம இந்த ஹோட்டலெல்லாம் போடுவாங்க வீட்டிலையும் போடுவாங்க அந்த உளுந்தால் செய்யப்பட்ட வடை ஒரு நாளுக்கு ஒருத்தர் எங்கேயாவது சாப்பிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் நல்லதுன்னு சொல்லுவேன் ஏன்னா எட்டில் ராகு இருக்கிறதுனால இந்த பங்குனி மாதம் மட்டும் டெய்லி ஒரு வடை உளுத்தம் வடை இந்த பரிகாரம் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க உளுந்து வந்து ராகுவோடைய தானியம் எட்டில் ராகு இருக்கார் தடிப்பாக வாகனங்கள் விபத்துக்கள் வராமல் இருக்கும் அதனால் எட்டில் ரெண்டில் கேது அதனால் அதே சமயத்தில் சூரியன் வந்து எட்டில் இருக்கார் ராசியாதிபதி மறைஞ்சிடறாரு அரசாங்கத்தினால் உங்களுக்கு தொந்தரவு வராமல் இருக்கும் இந்த உளுத்தம் விட சாப்பிட்டிங்கன்னா டூ வீலரில் போகும்போத விட சில சமயம் ஹெல்மெட் இல்லை அது இன்சூரன்ஸ் இல்லை ஆர்சி புக் இல்லை அப்படின்லாம் வருது இல்லையா ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பாதிப்பு வரும் அரசாங்கத்தால் அரசாங்கத்தால் பாதிப்பு வராமல் இருக்கிறது நம்ம இதை இந்த பரிகாரங்களை பண்ணும்போது சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணும்போது நம்ம கண்ணுக்கு தின மாட்டாரு அந்த நேரம் அவர் இருக்க மாட்டார் நம்ம போகிற நேரம் அவர் வரமாட்டார் இந்த மாதிரிலாம் சில சூழ்நிலைகளை நம்ம தப்பிக்கிறதுக்கோ வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை கொண்டு போகிறதுக்கோ இந்த நாளை கடத்துறதுக்கோ நமக்கு சுவிஷமாக இருக்கும் அதனால் சிம்மராசியில் பிறந்தவங்க இந்த பங்குனி மாதத்தில் மிளகு கலந்த உளுத்த வடை வீட்டில் போட போன இடம் பரவாயில்ல ஹோட்டலில் ஒரு வடை வாங்கி சாப்பிட்டிங்கன்னா இந்த பங்குனி மாதம் மட்டும் அவட்டும் பாருங்கள் உங்களை பிரச்சனைகள்லாம் கண்ட்ரோலில் இருக்கும் லிமிட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் வீட்டில் வாக்குவாதங்கள் இருக்கும் அதுக்கு தான் அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் போய் நீங்கள் ஓரளவுக்கு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணிங்கன்னு கணவன் மனைவி கொடுக்கிற கருத்து வேறுபாடுகள் ரெண்டு பேரும் நீங்கள் ஒன்று சொன்னால் அங்கே ஊன்னு சொல்லணும் அவங்க ஒன்று சொன்னால் நீங்கள் ஊன் சொல்லணும் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லக்கூடிய ஒற்றுமை இருக்கும் அதுக்கு அர்த்தநாரீஸ்வரர் தான் ஆண் பாதி பெண் பாதினு சொல்லக்கூடியது தான் அர்த்தநாரீஸ்வரர் அந்த வழிபாடுகளை பண்ணும்போது உங்களை திங்கட்கிழமை மேலே சோமவாரத்தில் பண்ணுங்கள் கண்டிப்பாக வீடும் சுபிட்சமாக இருக்கும் வெளியில் போகக்கூடிய உங்கள் தொழிற்சளை பார்க்கும்போது அந்த உளுத்த வேலை சாப்பிட்டனுடைய படம் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும் இது எல்லாம் சுபிக்ஷமாக இருக்கிறதுக்கு இறைபக்தி குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் இறைபக்தியோடு பக்தியோடு செயல்படுங்க இறைவனை நினச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டை விட இந்த பங்குனி மாதம் போனீங்கன்னா உங்கள் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண் குறையாது மற்றபடி இல்லத்தரசிகளுக்கு வந்து குழப்பம் இல்லை அவங்கள பொறுத்தக்கும் எந்த பரிகாரம் வேண்டாம் வேலையில் இருக்கவங்களுக்கும் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கோ வீட்டை விட்டு வெளியில் போகிறவங்களுக்கு தான் இந்த முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லணும் அதனால் வர்த்தகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த உளுத்த வேலை சாப்பிட்டது நல்ல எஃபெக்டிவாக இருக்கும் க வீட்டில் கருத்து வேறுபாடுக்கு வராமல் இருக்கிறதுக்கு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் அர்ச்சனை பண்ணி வந்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்கு வார்த்தைகளும் பிரிவினை வராமல் இருக்கிறதுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தரை விட்டு கொடுத்து போகிறதுக்கும் பகுத்தறிவுன்னு சொல்கிறது என்னென்ன அது வந்து ஆன்மீகத்துக்கு எதிரானதல்ல பகுத்து அறிந்து செயல்படுவது தான் இந்த ஆறாவது அறிவுன்னு சொல்கிறது ஒரு விஷயத்தை மூட நம்பிக்கை வேறு வேற வேறு அந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்யும்போது தான் அந்த பகுத்தறிவுங்கிறது வார்த்தையை பயன்படுத்துகிறோம் பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா நான் பகுத்தறிவு பாதின்னா ஆன்மீகத்துக்கு எதிரானவர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது நல்லா புரிஞ்சுக்கோங்க பகுத்தறிவுங்கிறது ஆன்மீகத்துக்கு எதிரானதல்ல மூட நம்பிக்கைக்கு எதிரானது இப்போது சாதாரணமாக எலும்புச்சம்பழத்தை மாலையாக போடணும்னு இருக்குது சில பேர் என்ன பண்ணுவாங்க மூணோட எலும்புச்சம்பழத்தை கட் பண்ணி விளக்கு ஏற்றுவாங்க அது வேதத்தில் சொல்லலை இவங்க என்ன பண்ணாங்க யாரோ ஒருத்தர் ஏற்றுனதை அதை பார்த்து எல்லோரும் ஏற்றுவாங்க அப்போ அதுக்கு தான் பகுத்தறிவுன்னு சொல்கிறது அறிந்து செயல்படக்கூடிய அறிவு தான் பகுத்தறிவு அது ஆறாவது அறிவு அப்படின்னு சொல்லலாம் இது வேத விற்பனர்கிட்ட கேட்டு இது செய்யலாமா சாஸ்திரத்திற்கானு பரவாயில்ல யாரோ ஒருத்தர் மனசில் தோண்டது செஞ்சு அதை பார்த்து எல்லாரும் செஞ்சு பார்க்கும்போது இது அதனுடைய எஃபெக்ட் வராது உங்களுக்கு அப்போ அதுக்கு பேர் தான் மூடநம்பிக்கை இதுக்கு பேர் தான் பகுத்தறிவாதனும் உதணும் சொல்கிறாங்க பகுத்தறிவுங்கிறது பகுத்து அறிவது பகுத்தறிவு அந்த மாதிரி நம்ம இந்த விஷயங்களில் இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் சிம்மராசியில் பிறந்தவங்க அது லேடிஸ் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி வீட்டில் பேசும்போது விட்டு கொடுத்து பேசுவதும் வெளியில் பேசும்போது உடுத்த வேண்ட சாப்பிட்டு அந்த ஓரளவுக்கு அந்த பரிகாரங்களை சொன்ன குலதெய்வ வழிபாடு செஞ்சு வீட்டில் மனசார நினச்சி வழிபாடு பண்ணிட்டு போனீங்கன்னா இந்த பங்குனி மாதத்தில் உங்கள் பேச்சை கேட்குறவங்க ஓரளவுக்கு லிமிட்டாகவாது நம்மளை ஏற்றுப்பாங்க இல்லைன்னா இந்த பங்குனி மாதம் மட்டும் சூரியன் எட்டில் மறைஞ்சதுனாலையும் எட்டில் ராகு இருக்கிறதுனால உங்களுடைய பொருளாதார ரீதியாகவும் மனக்கஷ்டமும் கன கஷ்டமும் இருக்கும் நம்மளுடைய பேச்சை யாரும் அதிகமாக கேட்கலை லோன் கொடுத்த பேப்பர்லாம் பெண்டிங்கில் இருக்கும் இதெல்லாம் சரி செய்கிறதுக்கு இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணும்போது நம்ம நாளை கடத்தி சீக்கிரத்தில் முயற்சி பண்ணி நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறது தான் அதே சமயத்தில் திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதுக்கு நல்ல காலம் பிறந்துச்சு இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அடுத்தடுத்த காலங்களில் சுறுசுறுப்பாகிடும் நல்லா மாற்றத்தை கொடுக்கும் இந்த ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா செவ்வாயும் சனியும் ஏழில் இருக்கிறதுனால தான் கணவன் மனைவிக்குள்ளே சில விரிசல்கள் முரண்பாடுகள் இது சொல்கிறோம் அதே சமயத்தில் எட்டில் ராகு இருக்கிறதுனால வாகன விபத்துகள் வாகனங்களால் செலவு இதெல்லாம் எதிர்பாராத செலவு நேற்று வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருந்தால் இப்போ நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாம்பாங்க அதுதான் காரணம் சூரியன் எட்டில் ராசியாதிபதி மறைஞ்சது இதனால தான் பேங்கில் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தொந்தரவு வர்றது நம்ம ஒரு பேப்பருக்கு மூணு கொடுத்தா அதே டேபிளில் இருக்கிறது இதுதான் வேற ஒன்று இந்த கிரகங்கள் சுயற்சியில் வரும் அந்த சுயற்சியில் வரும்போது வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு தான் சின்ன சின்ன பரிகாரங்கள் பரிகாரம் பலம் கொடுக்குமா கொடுக்காதான்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணாது நீங்கள் செய்யுங்க கண்டிப்பாக பலன் கிடைக்கும் பரிகாரங்கிறது உங்களுடைய தாக்கத்தை குறைக்கும் இப்போ ஒருத்தருடைய ஆயுள் பாகத்தை வாய்தா வாங்கலாம் சாகா வரம் வாங்க முடியுமா அந்த மாதிரி தான் எந்த வண்டியில் போகும்போது ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது அதே தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகிறோம் ஸ்பீட் ப்ரேக்கர் இருக்குன்னா குறைக்கணும் முடியும் அந்த மாதிரி தாக்கத்தை குறைக்கும் எந்த ஒரு கிரகமும் நெகட்டிவான இடத்துக்கு வரதான் செய்யும் வரும்போது அது தாங்கிக் சக்தி கிடைக்கும் அந்த சக்தியிலேருந்து மீண்டு வரும்போது அடுத்த கட்டத்துக்கு நான் போகும் அதுக்கு தான் பரிகாரம் பரிகாரத்துக்கு வேல்யூ உண்டான்னு கேட்டால் வேல்யூ உண்டு அதை ஆத்மார்த்தமாக செய்வோம் ஃபோன் பேசின சுற்றுறதோ அது கமர்ஷியலாக இல்லாமல் அதை முழு ஈடுபாட்டோடு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ஆன்சர் கிடைக்கும் அதனால் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடும் சர்ப்பசாந்தியாக இருக்கக்கூடிய உளுத்தம் வடையும் சாப்பிட்டு புத்துக்கோயிலை வழிபாட்டு பண்ணி வாங்க உள்ளதே வழிபாடு கண்டிப்பாக விடிகாலம் நினச்சி மனசால் நினச்சி வீட்டில் முகத்தை வேகையை வச்சுட்டு வாங்க இந்த பங்குனி மாதத்தை கடந்து செல்லலாம் என்பதில் எந்தவிதமான சந்தேகமில்லை இல்லை சுபம்